நண்பர்களே, நான் தான் உங்க பிபி முத்து பேசுறேன். வீடு ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா கொஞ்சம் பயமா இருக்கு. 100 நாள் இருக்கிறோம், கப் அடிக்கிறோம், அப்படியே போயிட்டே இருக்கணும். பாய்.
தலைவரே, நீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் உங்க ஃபேனு.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். மக்களே, நம்ம பேனாயூர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.
ஸ்மால் பாஸ், இவங்க தான் team A, team B, team C. Thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா team A, team B, team C ஆளுக்கு 2 பேர் இருக்கீங்க. ஒரு ஆள் முன்னாடி வந்து கத்தணும் நாய் போல. யார் நல்லா கத்துறீங்களோ அவங்களுக்கு கடைசியில் ஒரு பரிசு இருக்குது. தயாரா?
தயார்.
டீம் ஏ வாங்க, நல்லா கத்துனீங்க போங்க. டீம் சி நீங்கள் தான் 2 பொண்ணு, வாமா முன்னாடி.
பௌ பௌ பௌ.
என்னம்மா போ போ, நல்லா தான் கத்துன. டீம் பி
கத்தலாமா ஸ்மால் பாஸ்?
முன்னாடி மைக் இருக்கா, அதை பார்த்து கத்துங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மால் பாஸ், நம்ம பிபி முத்து தான் நல்லா கத்திக்கிறாரு. Thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த டாஸ்கில் ஜெயிச்சது உங்கள் பிபி முத்து. பிபி முத்து, நீங்கள் தான் இந்த வீட்டின் முதல் வார கேப்டன்.
தலைவர் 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 தலைவர்.
ரொம்ப நன்றி, சந்தோஷம் நண்பர்களே.
காலை 8 மணி.
எல்லாம் ஏந்திரங்க ஏந்திரங்க, மணி 8 ஆயிடுச்சு. கார்டன்ல போய் டான்ஸ் ஆடலாம்.
என்ன கசீம் காலையிலேருந்து கத்திட்டு இருக்கீங்க?
குசால், கார்டன்ல டான்ஸ் ஆடுறது பழக்கம் தானே?
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆடுங்க, தேவையாம எதுக்கு எங்களை கூட்டுனுக்கிறீங்க?
ஏதோ நிப்போசினி கூடுதல நான் வந்தேன். Sorry sorry.
என்ன சொல்றீங்க? நிப்போசனி கூட்டலா? உண்மையாவா?
நான் ஏன் கூப்பிட போறேன்? நிப்போசினி கூப்பிட்டாங்க. Sorry sorry.
இதை ஃபர்ஸ்டே சொல்றது இல்லையா? நிப்போசனி இதோ வந்துட்டேன்.
இந்த பாருங்க மக்களே, சீசனுக்கு சீசனுக்கு ஒருத்தன் இப்படி கிளம்பி வந்துடுறான். பொம்பளை சோக்கு.
பிற்பகல் 1 மணி.
மாஸ்டர், அடுத்த டாஸ்க்கு டான்ஸ் டாஸ்கா மாஸ்டர்?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
மாஸ்டர், அது ஜெயிச்சா 500 பாஸ் தராங்களா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
மாஸ்டர் குச்சித்தா டான்ஸ் ஆடுறாளாம்.
இன்னது குச்சிதாவா?
குச்சித்தான் சொல்ற கூடாதே.
மாலை 4 மணி.
விக்ரம், இந்த கசிமை பார்த்தாலே ரொம்ப வெறுப்பா இருக்கு. அவர்கிட்ட பேசுறதுக்கு நான் வெக்கப்படுறேன். அவரு யார்கிட்டயாச்சும் போய் நோய் நோயின்னு சண்டை போட்டுக்கிட்டு சும்மா கத்திக்கிட்டு ஒரு வெறுப்பா இருக்கு.
ஏ கேளிக்கே, இந்த மச்சான் டீ.
சூப்பரா இருக்கு மச்சான். உன்னால மட்டும் எப்படி மச்சான் புள்ள போட முடியுது? நீ வேற லெவல் மச்சான்.
Thank you மச்சான்.
I am your best friend.
சரி சரி.
இரவு 7 மணி.
ஏ கியூண்டி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாலாமா?
வேணாம் கசிம், சரி வராது.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் நல்லா இருக்கும்.
வேணாம் கசிம், நான் தனியாவே ஆடிக்கிறேன்.
தனியா அண்ணா நல்லா இருக்காது, ரொமான்டிக்கா ஆனா நல்லா இருக்கும்.
ரொமான்டிக்காவா? வேணாம் வேணாம் கசிம்.
ரொமான்டிக்கா ஆனா நிறைய பட வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். நானும் அது மாதிரி ரொமான்டிக் சூப்பரா ஆடுவேன்.
சரி ஓகே கசிம்.